கொஞ்சம் அமைதியாக இருங்க, கொஞ்சம் அமைதியாக. அண்ணா அண்ணா கொஞ்சம் அமைதியாக, ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம்.
வணக்கம். நாங்கள் எதிர்நீச்சல் சேனல்லேருந்து வரோம். நேற்று உங்கள் சங்க திறப்பு விழாவில் வந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டதாக தகவல் கிடச்சிது. அந்த தகவலை ஒட்டி வலைதளத்தில் வந்து நீங்கள் ஒரு பதிவு போட்டீங்க. அங்கே வந்து காவல் நிலையத்தில் ஒரு பேச்சுவார்த்தை நடந்து வெளியாட்கள் யாரும் பங்கேற்கக்கூடாது என்ற ஒரு முடிவோடு அவங்க வந்து எழுதி கொடுத்துட்டு போனதாக ஒரு பதிவு நீங்கள் போட்டிருக்கீங்க. இப்போ வந்து அவங்க ஒரு பதிவு பதிலுக்கு ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அவங்க வந்து காவல் நிலையத்தில் நீங்கள் எழுதி கொடுத்துட்டு சாவியை கொடுத்துட்டு போனதாக ஒரு பதிவு போட்டிருக்காங்க ரேவா சங்கம்ன்ற முறையில். உண்மையில் அங்கே காவல் நிலையத்தில் என்ன நடந்தது, என்ன முடிவாச்சு,
வணக்கம். நான் வந்து இந்த மண்டலத்தினுடைய ரேவானுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறேன். நேற்று ஏழாம் தேதி ஏழாம் தேதி திறப்பு விழா செய் இடமாற்ற திறப்பு விழா செய்வதாக இருந்தோம். இருந்தபோது காவல்துறையினர் திடீரென அழைத்தனர். அங்கே சென்று பார்த்தபோது சென்னை ரேவா சங்கத்தின் நீக்கப்பட்ட உறுப்பினர் என் மீது புகார் கொடுத்திருப்பதாகவும், நான் தாக்க தாக்க அவர் திறப்பு விழாவுக்கு வர இருந்ததை தாக்க இருப்பதாகவும் புகார் கொடுத்திருந்தார். அதன் பேரில் இவர் ரேங்க ரேவா சங்கத்திற்கும் இவருக்கும் சம்பந்தம் இல்லை என்று கூறினேன். அதன் பேரில் அவர் வந்து அந்த ரேவா சங்க நிர்வாகி என்ற சொன்னவரை ஆதாரங்கள் பைலா மற்றும் ஆவணங்கள் இருக்கிறதா இருப்ப இருக்கிறதா என்று கேட்டார்கள். அவருக்கு அந்த அந்த கிருஷ்ணன் என்பவரை கேட்டார்கள்.
யார்கிட்ட கேட்டாங்க?
கிருஷ்ணன் அவரால் தர இயலவில்லை. நீங்கள் மாநில சங்கமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் சென்னையோடு வைத்துக் கொள்ளுங்கள், விழுப்புரத்தில் தலையிடாதீர்கள் என்று புகார் கொடுத்த மனுவை திரும்ப பெறுவதாகவும் எழுதி கொடுங்கள், இங்கே தலையிட மாட்டேன் என்றும் எழுதி கொடுங்கள் என்று எழுதி வாங்கி கொண்டு திருப்ப அனுப்பிவிட்டார்கள். அதன் பிறகு நான் இங்கே உள்ள தோழர்களை வைத்து தோழர்களை வைத்து திறந்து வைத்து தற்போதும் செயல்பட்டு வருகிறேன்.
அப்போ இங்கே வந்து அவங்க தலைவரும் பொருளாளரும் இங்கே இல்லையா?
இல்லை, நேற்று வந்தார்கள். வந்து நான் இனிமேல் இந்த சங்கத்துக்குள்ளே வரமாட்டேன், கள்ளக்குறிச்சியில் ஒரு மண்டலம் திறந்து அங்கே செயல்பட போகிறேன், உங்கள் பக்கமே வரமாட்டேன் என்று கூறி சென்று விட்டார்கள்.
அவங்க இங்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, நேற்றுலேருந்து வரல.
வரமாட்டேன்னு சொல்லிட்டார். ஆமாம், வரல இது வரைக்கும்.
அவங்க அலுவலக கீ வாங்கி வந்து இங்கே வந்து திறந்து செயல்படுவதாக கூறியிருப்பது
அவருடைய அவருடைய அலுவலகಕ್ಕೆ அவரிடம் இல்லை, என்னிடம் தான் இருக்குது. ரெண்டு சாவியும் என்கிட்ட தான் இருக்குது. அவர்கிட்ட சாவிலாம் இல்லை.
அவங்களோட இணைந்து பணியாற்ற விரும்பவில்லையா?
அவர்கள் என்னோடு எங்களோடு இணைந்து பணியாற்றுவதாக மாட்டோம் என்று சத்தியம் செய்துவிட்டு சென்று விட்டார்கள்.
ஓஹோ, நேற்று தான் நடந்தது. அதுக்கு மாறாக ஒரு பதிவு போட்டிருக்காங்களே, அது உண்மையா?
இதுதான் நடந்தது. அதெல்லாம் பொய், முற்றும் பொய்.
ஆ சரி, இந்த அளவுத்தில் நீங்கள் பொதுச் செயலாளரும் இங்கே இருக்கக்கூடிய
பொதுச் செயலாளரும் மற்றும் நிர்வாகிகளும் நாங்கள் செயல்பட்டு வருகிறோம்.
சரி சரி, நன்றி நன்றி.